இந்த Yoghurt ball செய்கிறதுக்கு ஒரு முட்டை ஒன்று எடுத்து அடிச்ச ஒரு பவுலில் சேர்க்கலாம். முட்டையை நல்லா ஹேண்ட் பீட்டர் வச்சு அடிக்கலாம். முட்டை நல்லா அடிபட்டதும் இதில் அரை கப் சுகர் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா திரும்பவும் பீட் பண்ணி விடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கால் கப் யோகட், அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு கப் கோதுமை மா, கால் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடலாம். இது இப்படியே ஒரு டென் மினிட்ஸ் இருக்கட்டும். ஒரு சட்டியில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் இதே மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக போட்டு போட்டு எடுக்க போகிறோம். இது அழகாக பொரிஞ்சு கொண்டு இருக்கும்போதே உங்களுக்கு ஒரு மேஜிக் காட்டுறேன் பாருங்க. நம்ம வீட்டில் நம்ம சொல் பேச்சு யார் கேட்குறாங்களோ இல்லையோ,
இங்கே பாருங்க, ஒரு சைட் பொரிஞ்சு வந்ததும் மற்ற சைட் தானாகவே திரும்பிடும். நான் ஸ்பூன் எதுக்குமே வைக்கல.
பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக திரும்பிட்டு இருக்காங்க. சமத்தா சொல்ல கேட்குறாங்களா? இது நான் ஒவ்வொன்றும் பொரிச்சு எடுக்கும்போது அவ்வளவு என்ஜாய் பண்ணி ஜாலியாக பார்த்து பார்த்து தான் எடுப்பேன். பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குல்ல? பொரிச்சு எடுக்கும்போது நானே என்ஜாய் பண்ணி தான் எடுத்தேன். நான் வீடியோ பார்க்குற நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இது எல்லாத்தையும் இப்படி பொரிச்சு எடுத்துடலாம்.
இது எல்லாத்தையும் இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. இதை வெனில் சாஸ் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Gee cooking ரதி. சமைப்போம், சுவைப்போம்.